ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மனதில் இருக்கும் சங்கடங்கள் இன்று வழிபாடு மற்றும் பூஜை செய்வதால் மாறும். கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டிய காலம். உன் மனம் தனிமையை விரும்பும். கொஞ்சம் தனிமையில் இருப்பது உன் மன ஓட்டங்களை சரி செய்ய உதவும். எதிலும் நிதானம் வேண்டும். என் பிள்ளைகள் என்னை வணங்க வணங்க பக்குவப்பட வேண்டும். நான் என்ற அகங்காரம் இன்றி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த நிலையை அடைய முடியும். நீ செய்யும் தவறுகளை நான் மன்னித்து விடுவேன். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு முயற்சி செய். பக்குவத்தோடு நிதானமாக அகங்காரம் இன்றி படிப்படியாக ஏறி என்னை அடைய முயல்கிறாய். சிறு தவறு நேர்ந்தாலும் பல படிகள் பின்னால் செல்ல நேரிடும். எனவே பொறுப்போடு கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். முருகன் அருளால் என் குறைகளை நிறைகளாக மாற்றி வெற்றி காண்பேன் என்று பதிவிடு. நல்லதே நடக்கும்.